சபரிமலை ஐயப்பன் கோயில் குறித்து சர்ச்சையை கிளப்பும் வகையில் பாடலை பாடிய இசைவாணிக்கு எதிராக பிரபல நடிகர் கண்டன குரலை எழுப்பியுள்ளார். பிரபல கானா பாடகியான இசைவாணி பல்வேறு இசை நிகழ்ச்சிகளில் கானா பாடல்களை பாடியுள்ளார். இவர் பிக்பாஸ் சீசன் 5இல் போட்டியாளராக பங்கேற்று இருக்கிறார். pa ranjith கடந்த 2019ஆம் ஆண்டு நடத்திய நிகழ்ச்சியில் ஐயம் சாரி ஐயப்பா என்ற பாடலை இசைவாணி பாடினார். மேலும் இந்த பாடலை பல்வேறு நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து பாடி வந்தார். இந்த பாடலை தற்போது இசைவாணி பாட அது சர்ச்சையாக மாறியது. சமூக வலைதளத்தில் இந்த பாடல் வைரலாக இசைவாணி மீது பல காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டன. பாஜக தலைவர்களும் ஏன் கைது செய்யப்படவில்லை என்ற கேள்விகளை அடுக்கி வந்தனர். ஆனால் இசைவாணி இதுவரை மன்னிப்போ வருத்தமோ தெரிவிக்கவில்லை. இந்நிலையில் நடிகர் ms Bhaskar Sabarimala Ayyappan பாடல் விவகாரத்தில் தன் கருத்தை மேலாளர் வாயிலாக பதிவு செய்திருக்கிறார். இந்த பதிவில், நான் நடிகர் ms bhaskar. சமீபத்தில் இசைவாணி அவர்கள் பாடியிருந்த ஐயம் சாரி ஐயப்பா என்ற பாடல் கேட்டேன். சுவாமி ஐயப்பனிடம் மன்னிப்பு கேட்டு பாடத் துவங்கிய விதம் அருமை. நல்ல குரல் வளம். ஆடிக்கொண்டே பாடிய ஸ்டைல் அற்புதம். ஒரே ஒரு குறை, பாடல் தெளிவாக கேட்காத அளவுக்கு வாத்தியங்களின் ஓசை அதிகம். இதுபோன்ற கருத்தாழமுள்ள பாடல்களை சபரிமலை அருகிலேயே மேடையிட்டு மகர ஜோதி போன்ற விசேஷ நேரங்களில் பாடுவது இன்னும் சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கும் பூசை சிறப்பாக நடக்கும். நான் சிறுவனாக இருந்தபோது எனது மூத்த சகோதரர் சபரிமலைக்கு இருமுடி கட்டி வாய்க்கரிசி வாங்கி செல்வதை கண்டிருக்கிறேன். அதுபோல இவர்களும் உறவினர்கள் நண்பர்களிடம் வாய்க்கரிசி வாங்கி கொண்டு சென்று இசை நிகழ்ச்சி நடத்தலாம். பாடல் எழுதியவரையும் அறிமுகப்படுத்தலாம். இப்படிப்பட்ட அருமையான பாடலை தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என எல்லா மொழிகளிலும் பாடலாம். எல்லா மொழி பக்தர்களும் கேட்டு பரிசளிப்பார்கள் அல்லவா? யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பாடலாம். என்ன ஒன்று, ஐயன் ஐயப்பன் இதை நித்தாஸ்துதியாக ஏற்றுக்கொள்வார். அவர் வாகனமாகிய புலி ஏற்றுக்கொள்ளுமா என்று தெரியவில்லை. ஐயம் சாரி ஐயப்பா, அறிவு புகட்டி அனுப்பப்பா என்று கூறியுள்ளார். இசைவாணிக்கு எதிராக பலர் கண்டன குரல் கொடுத்து வரும் நிலையில் இன்று நடிகர் ms bhaskar தெரிவித்த கருத்து பேசுபொருளாக மாறியுள்ளது.
வந்து பொதுவான கருத்துக்கள் எல்லாவற்றையுமே வந்து தன்னோட இன்ஸ்டாகிராம்ல பதிவிடுறவர். அப்படிப்பட்டு பதிவிடும் பொழுது திருமாவளவன்ட்ட சில கேள்விகள் கேட்க உரிமை இருக்கு அவருக்கு. அவர் ஒரு இந்துவா திருமாவளவன்ட்ட சில கேள்விகள் முன்னெடுக்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. அப்படிப்பட்ட கேள்விகளை அவர் முன்னெடுக்கும் பொழுது அதை வந்து கரெக்டான முறையில் அவர் தவறாகவே பேசியிருந்தா கூட புகார் கொடுத்துருக்கலாம். நீங்க போய் ஒரு காவல் நிலையத்துல புகார் கொடுத்து அந்த பையன் பேசின தவறா இருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வச்சிருக்கலாம். நீங்க ஏன்னா அம்பேத்கரை பெருசா உங்க அடையாளமா காட்டுறவங்க, சட்டத்தை மதிக்கிறவங்க இந்த வேலை பார்த்துருக்கணும். இதுதான் நீ திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துருக்கணும். நேரடியா போய் அடிக்க, அதுவும் அந்த பையன் வந்து மாலை போட்டிருக்காரு. மாலை போட்டிருக்க பையனா உங்க இதுல இருக்க ஒரு இஸ்லாமியர், அதாவது இஸ்லாமியர்னே சொல்றதுக்கே தப்பு, கூட்டிட்டு போய் சேர்ந்து அடிக்கிறீங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். ஒண்ணு சாதி ரீதியா விடுதலை சிறுத்தை தாக்குறது, ஒரு இஸ்லாமியரை கூட்டிட்டு போய் மாலை போட்டவரை இல்லை, எவ்வளவு பெரிய, அதாவது இது எல்லாமே ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகள் மதம் ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் கிளப்பி விடுற வன்மம். நாங்க விடுதலை சிறுத்தைகளை சாதி ரீதியா பார்க்க மாட்டோம். அவங்க கட்சியில இருந்து யார் வந்து எந்த மதத்துல இருந்து விடுதலை சிறுத்தைகள் வந்தாலும் சாதி ரீதியா மத ரீதியா நாங்க பார்க்க மாட்டோம். ஆனால் ஒட்டுமொத்த அட்டுழியத்துக்குமே சொந்தக்கார விடுதலை சிறுத்தைகள் மட்டுமே. இவங்க வந்து அந்தந்த பகுதியில இப்ப பாத்தீங்கன்னா தேனியில வந்து இப்படி வந்து தாக்குனதை தேவமார் நிறைய பேர் என்ன எடுத்துக்குவாங்க, விடுதலை சிறுத்தைகளை ஜாதி ரீதியா எடுத்தா என்ன செய்யுது. ஆனா நான் நிறையா பேசுனவங்கள்ட்ட சொல்றது, ஜாதி ரீதியா எடுக்காதீங்க. விடுதலை சிறுத்தைகள் ஒரு வன்மம் பிடிச்ச கட்சி, அவங்க மட்டும்தான் இந்த வேலையை செய்வாங்க. தவிர்த்து மக்கள் எல்லாரும் ஒற்றுமையா தான் இருக்காங்க. இந்த ஒற்றுமையை குலைக்கவும் முடியாது. ஆனால் இதை பிளவுபடுத்தினாதான் விடுதலை சிறுத்தைகளுக்கு அரசியல். மத ரீதியா பிளவுபடுத்தினாதான், இல்லாட்டி ஒரு இஸ்லாமியரை கூட்டிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன? விடுதலை சிறுத்தைகள் அந்த பையனை அடிக்க ஒரு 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 முஸ்லீம், அவர் உண்மையிலேயே முஸ்லீமால தொப்பி போட்டு கூட்டிட்டு போனாங்களான்னு தெரியல. இப்படி கூட்டிட்டு போய் தாக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுல அவசியமே இல்லை. அப்ப சாதி மத பிளவுகள் இருந்தாதான் இங்க விடுதலை சிறுத்தைகளுக்கு பொழப்பு நடக்கும். இதுக்காண்டி இப்படி பண்றது மிகப்பெரிய தவறான விஷயம். இனி வரும் காலங்களில் திருமாவளவன் இதுக்கு முன்னாடி அரசியல் பண்ணா பொதுநிலை அரசியல் பண்ணணும், எனக்கு முதல்வர் கனவுலாம் இருக்குன்னு சொல்றது திருமாவளவன் திருந்தாவிட்டால் அரசியலை விட்டே காணாமல் போக செய்யப்படுவார்.